இங்க ஒருத்தர் அம்யூஸ்மெண்ட் பார்க்ல ஸ்டாச்சுவா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் டியூட்டில இருக்கும்போது ஊர் ஃபுல்லா ஜாம்பி வைரஸ் பரவிடுது. அவர் சுத்தி இருக்க எல்லாருமே ஜாம்பிஸா மாறிடுறாங்க. அவர் சிலையா நிக்கிறதுனால ஜாம்பி கிட்ட மாட்டாம அப்படியே நின்னுட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு முன்னாடி ஒரு ஜாம்பி வந்து நின்னுட்டு இவரே பார்த்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல சுத்தி இருக்க எல்லா ஜாம்பிஸுமே மனுஷங்களை கடிச்சிட்டு இருக்கு. ஊர் ஃபுல்லாவே ஒரு ரத்தமா இருக்கு. ஆனா இவருக்கு முன்னாடி இருக்க ஜாம்பி இன்னும் அப்படியே நின்னுட்டு இவரையே பார்த்துட்டு இருக்கு. இவரால ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் தான் மூச்சு விடாம நிக்க முடியும். லைட்டா அந்த ஜாம்பிக்கு தெரியாம மூச்சு விடுறாரு. அவரோட கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. இவரும் அவ்வளவுதான் நம்ம செத்தோம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆளு இந்த ஜாம்பி கிட்ட வந்து மாட்டிக்கிறாரு. அந்த ஆளை பார்த்த ஜாம்பி அவர் பின்னாடியே போயிடுது. இப்போ இவரும் அப்பாடா இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருந்த போச மாத்திக்கிறாரு. அந்த நேரத்துல இவருக்கு பாத்ரூமே வந்துருது. அப்போ அங்க இருக்க ஜாம்பிஸ் எல்லாம் மனுஷங்களை கடிச்சு ரத்தம் அப்புறம் சதெல்லாம் அவர் மேலேயே விழுது. இப்போ அவரால சுத்தமா கண்ட்ரோல் பண்ணவே முடியல, வாமிட்டே வந்துருது. மாட்டினா செத்தோம்னு அதை அப்படியே முழுங்கிட்டு இப்போ சுத்தி இருக்கிறவங்கள பாக்குறாரு. அங்க அவரோட ஜோக்கர் வேஷம் போட்ட ஃப்ரெண்டை கடிச்சு கொன்றுதுங்க. ஆனா ஒரு பக்கத்துல இருக்க இன்னொரு ஃப்ரெண்ட் சில மாதிரி நடிச்சு இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் அங்க இருந்து பொறுமையா நகர ட்ரை பண்ணும்போது அங்க இருந்த ஜாம்பி ஒரு மனுஷ தலையை சண்டை போட்டுட்டு அந்த ஃப்ரெண்ட் முன்னாடி தவறி போட்டுருதுங்க. அதை பார்த்துட்டு அவரும் தாங்க முடியாம வாமிட் பண்ணிடுறாரு. டக்குன்னு அங்க இருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. அங்க இருந்து ஜாம்பிலாம் அவரை கடிச்சு கொன்றுதுங்க. இதை பார்த்துட்டு இவரும் அலறாரு. எல்லா ஜாம்பிஸும் இவரோட ஃப்ரெண்டை கடிச்சிட்டு இருக்கும்போது இவர் டக்குன்னு போயிட்டு ஜாம்பியா நடக்கிறாரு. அங்க இருக்க ஜாம்பிலாம் இவரும் ஒரு ஜாம்பின்னு நம்பிருதுங்க. இப்ப இவரும் ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. அங்க இருந்து எல்லா ஜாம்பிஸுமே அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறமா இவர் வெளியே வந்துட்டு ஜாம்பி கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்னு சந்தோஷமா டான்ஸ் ஆடுறாரு. டான்ஸ் ஆடிட்டே திரும்பி பார்த்தா அவர் அனுப்பிவிட்ட கூட்டத்தை விட பெரிய ஜாம்பி கூட்டம் வந்து நிக்குது. அந்த ஜாம்பி கிட்ட இருந்து இவரால கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது. அந்த ஜாம்பிஸ் எல்லாமே இவரை துரத்திட்டு வர ஆரம்பிக்குது. அவ்வளவுதான், இவர் காலி.